உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
தரமா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
படம் சூப்பர் ப்ரோ, வேற லெவல் அல்டிமேட் படம். பார்க்கறது செம்மையா இருக்குது. விவசாயத்தை பற்றி சொல்லிக்கிறாங்க, சூப்பர்.
ஸ்லோவா இல்லையா?
ஸ்லோவா இல்லை, செம்மையா இருக்கு பார்க்கறது.
நல்லா இருக்கு. தமன்னா
தமன்னா வந்து சூப்பர் சூப்பர் கேரக்டர், ஆ சூப்பர்.
இம்பார்ட்டன்டான கேரக்டர். Udhayanidhi Stalin
Udhayanidhi Stalin வந்து விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்காரு, செம்மையா சொல்லியிருக்காரு, பயங்கரமா இருக்கு.
காமெடி இதெல்லாம் இருக்கா? காமெடி ஃபைட்டு எதுவுமே இல்லை.
காமெடி இல்லை, சாங் சூப்பராக இருக்கு, காமெடிலாம் கிடையாது.
சாங் நல்லா இருக்கு,
படம் சூப்பர்.
படம் நல்லா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ ஃபேமிலியோட.
ஓகே. படம் எப்படி இருக்கு?
நான் வந்து தலை ரசிக்கிறேன், அஜித் ரசிக்கிறேன், படம் பார்க்க வந்தேன்.
இயற்கை விவசாயத்தை பற்றி வருங்கால எ- எதிர்காலங்கள் வந்து இது மாதிரி தான் மாறப்போகுது. நல்ல தளபதியோட வாரிசு, இளைய தலைமுறைகள் எல்லா எல்லா இளைய தலைமுறைகள் எல்லாத்துக்கும் அருமையான படம். இந்த படம் வந்து ஒரு விவசாயத்தை சார்ந்தது, எந்த ஒரு சமுதாயத்தையும் எந்த ஒரு சமூகத்தையும் சார்ந்தது கிடையாது.
ஓகே தல,
படம் சூப்பர்.
படம் சூப்பர்,
நல்லா இருக்கு, குடும்பத்தோட பார்க்கலாம்.
குடும்பத்தோட பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, குடும்பத்தோட பார்க்கலாம். கிளைமேக்ஸ்ல என்ன எல்லாருக்கும் அழுவாச்சு வந்து குடும்பத்தோட ஃபேமிலி.
நல்லா ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக இருக்கு.
இயற்கையை பற்றி மெயினாக சொல்லுவாங்க, மாடுங்களை பற்றியும் அவர் வந்து இல்லாதவங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிற மாதிரி, இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஹெல்பிங் சென்ஸ் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ தமன்னா மேம்கிட்ட அது அதே மாதிரி ஹெல்பிங் சென்ஸ் நல்லா இருக்குது. படம் சூப்பராக இருக்குது, குடும்பத்தோட பார்க்கலாம்.
ஓகே.
ஓகே, thank you.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.